ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா மருதபுரம் சொல்லுவாங்க. அதாவது வள்ளியூர்லேருந்து ராதாபுரம் போகக்கூடிய மெயின் ரோடு, ராதாபுரம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் மருதபுரம் அப்படிங்கிற ஒரு இடம். மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு கட்டிங் ரோடு போகுங்க ரைட்டில். நீங்கள் நான் பார்க்குறீங்களா, அது ஒரு கட்டிங் ரோடாக இருக்கும். அந்த கட்டிங் ரோட்டில் நீங்கள் நம்ம வந்து ஒரு 600 மீட்டர் கட்டிங் ரோட்டில் வரோம். அதாவது கும்ளம்பாடு ஏரியா. கும்ளம்பாடை வந்து நீங்கள் வந்து லேண்ட்மார்க்காக வச்சுடுங்க. கும்ளம்பாடு லேண்ட்மார்க்கு. கும்ளம்பாட்டிலேருந்து பனகுடியிலேருந்து நேரே கும்ளம்பாடு போகிறோம். கும்ளம்பாட்டிலேருந்து ராதாபுரத்தை பார்த்து வரும்போது ரைட்டில் ஒரு கட்டிங் ரோடு, அது பஸ் ரோடு. அந்த பஸ் ரோட்லேருந்து ஒரு 200 அடியில், சாரி 200, ஆமாம், ஒரு 100 150 மீட்டர் இருக்கும். 150 மீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 22 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை 25,000 ரூபா, ஒரு 25 லட்சம். ஒரு சென்டோட விலை 25,000 ரூபா. நல்ல செம்மண், ஒரே ஒரு கையெழுத்து தான், தனி பட்டால இருக்குதுங்க. கிளியரா 30 அடி பாதை. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து உங்களுக்கு சுமாராக இது ஒரு கிலோமீட்டர் To1.25km இருக்கும். பஸ் ரோடு பார்த்தீங்களா, இதுதான் பஸ் ரோடு. நமக்கு இவ்வளவு பக்கத்தில் பஸ் ரோட்லேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ மெயின் ரோட்லேருந்து மிக அருகாமையில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து குமரி மாவட்டத்திலேருந்து வரும்போது ரொம்ப நியராக இருக்கும். அதாவது இது என்னுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 20 ஒரு 30 கிலோமீட்டர் வரும் மாவட்ட எல்கையிலிருந்து. ஸோ நல்ல ஒரு இடம், நல்ல செம்மண், ஒரே கையெழுத்தில் கிளியர் ஆயிரும். இந்த இடத்தோட 3 பக்கம் வந்து உங்களுக்கு பாதை என்ட்ரன்ஸ். இது நான் நிற்கக்கூடிய இடம் என்ட்ரன்ஸ் உள்ளுக்க. அப்படியே ரைட் சைட்லேயும் அந்த பாதை போகுது, பேக் சைட்லேயும் உங்களுக்கு பாதை இருக்குது. 3 பக்கமுமாக பாதை இருக்குது. நம்ம என்ன நீங்கள் பார்க்குறது வந்து நேர் பகுதியில் உள்ள ஒரு பாதை.
அப்படியே நீங்கள் ரைட்டில் வரும்போது அந்த சைடு ஒரு பாதை இருக்குது. இனி நாம் இந்த கட்டிங் ரோட்டில் வந்த நாம் அப்படியே வந்து வள்ளியூர்-ராதாபுரம் மெயின் ரோட்லேயும் நம்ம டச் உண்டு, அதுலேயும் ஏறிடலாம். நீங்கள் வாங்க, உங்களுக்கு நேரே காட்டுவோம். Thank you.